முந்தானை முடிச்சி திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஒரு சிக்கலான கதை என்றாலும் அதை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே மிக தெளிவாக சொல்லக்கூடிய நபர் தான் நமது பாக்கியராஜ் அவர்கள். அதனால் தான் அவர் இந்தியாவிலே மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். முந்தானை முடிச்சி திரைப்படம் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டு சாதனை படைத்தது அப்படின்னு சொல்லி. இந்த படத்தின் முருங்கைக்காய் காமெடி இன்றளவுமே மிக பிரபலமாகத்தான் இருந்து கொண்டு இந்த படத்தில் குழந்தை கதாபாத்திரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருந்திருக்கிறது. குழந்தையாக படத்தில் தோன்றியவர் வேறு யாரும் இல்லை, தற்போது பாண்டியன் ஸ்டோரில் தனம் என்ற வேடத்தில் நடித்து வரும் சுஜிதா தான். அதாவது அந்த படத்தில் தோன்றிய போது சுஜிதா அவர்களுக்கு 4 வயது தான் ஆகியிருந்திருக்கு. சுஜிதா சிறுவயதில் சத்யராஜின் பூவிழி வாசலிலே, மந்திர புன்னகை, ரஜினியின் மனிதன் போன்ற படங்களில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகியிருக்கிறார். குறிப்பாக பூவிழி வாசலில் படத்தில் வாய் பேச முடியாத சிறுவனாகவும் அனைவரையும் கவர்ந்தார் அப்படின்னே கூட சொல். வாலி படத்தில் அஜித்தின் தங்கையாகவும் பார்த்தீங்கன்னா சுஜிதா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட முந்தானை முடிச்சி திரைப்படத்தில் குழந்தையாக நடித்த நட்சத்திரத்துடைய புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டு அதை பார்த்த இணையதளவாசிகள் பாண்டியன் ஸ்டோரில் தனம் கேரக்டரில் நடிக்கக்கூடிய அந்த நடிகை தானா அது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.